தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எபிரேயரின் புஸ்தகம் அதிகாரம் பதினொன்று வசனம் முப்பது. விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் ஏழு நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையினாலே கர்த்தர் எங்களை தாங்குகிறவராய் இந்த ஜெப வேளையில எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. விசுவாசத்தினாலே ஆண்டவரே எரிகோ மதிலானது ஆண்டவரே அப்பா விழுந்தது என்று சொல்லி நாங்கள் வேதாகமத்திலே நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக தடையா இருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் அது விழுந்து போகும். அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே இன்றைக்கு ஒரு விசுவாசத்தை கர்த்தர் ஆழமாய் தாங்க. எந்த காரியத்தை குறித்தும் சந்தேகப்படாதபடிக்கு ஆண்டவரே பெரிய மதில்களை போன்று இருந்த அந்த எரிகோ பட்டணமானது ஆண்டவரே அப்பா விசுவாசிக்கும் பொழுது அது எளிதாய் ஆண்டவரே விழுந்தது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக காணப்படுகிற பெரிய பிரச்சனைகள், பெரிய போராட்டங்கள், பெரிய தடைகள் ஆண்டவரே, திருமண தடைகள், வேலைக்குரிய தடைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், பொருளாதார தடைகள், ரட்சிப்புக்கு ஏற்ற உள்ள தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தரை பற்றி கொள்ளும் பொழுது ஆண்டவரே, கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் பொழுது ஆண்டவரே அப்பா அவைகள் எல்லாம் ஆண்டவரே அது ஒன்றும் இல்லாமல் போய் உம்முடைய பிள்ளைகள் இலகுவாய் எல்லாவற்றையும் சுதந்தரிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தடையாய் இருக்கிற காரியங்களிலே ஆண்டவரே விசுவாசத்தை ஆண்டவரே அதிகமாய் காண்பித்து ஆண்டவரே அந்த தடையை மேற்கொண்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. வியாபாரத்துல இருக்கிற தடைகளை ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சர்வ வல்லவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசித்து ஆண்டவரே அந்த தடைகளை மேற்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. என்ன தடையா இருந்தாலும் ஆண்டவரே விசுவாசிக்கும் பொழுது அது ஆண்டவரே ஒன்றும் இல்லாமல் போகும். அதற்காய் ஸ்தோத்திரம். விசுவாசிக்கும் பொழுது எங்களுக்கு எதிரே இருக்கிற மலை கூட அப்புறம் அப்புறமாய் போய் ஆண்டவரே அது கடலுக்குள்ளே விழும் என்று சொல்லி நாங்கள் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆழமான விசுவாசத்தை தாங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.